Matthew 9:16. No one sews a patch of unshrunk cloth on an old garment, for the patch will pull away from the garment, making the tear worse. Neither do men pour new wine into old wineskins. If they do, the skins will burst, the wine will run out, and the wineskins will be ruined. No, they pour new wine into new wineskins, and both are preserved. Okay, இந்த சாப்டர் வந்து நம்ம இன்றைக்கி படிச்சுட்டு இருக்கும்போது இதில் ஒரு வீடியோ பண்ணணும்னு தோணுச்சு. முதல்ல ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோக்குள்ளே உங்களை நான் வரவேற்கிறேன். நம்ம வீடியோ பண்ணுறதெல்லாம் க்ளோரி டு ஜீசஸ், ஜீசஸை க்ளோரிஃபை பண்ணுறதுக்காக மட்டும்தான் தவிர இதில் வேறு எந்த நோக்கமும் இல்லை, யாரை இழிவுபடுத்துறதுக்கும் இல்லை. நம்ம பைபிள் என்ன இருக்கோ ஜீசஸ் பற்றி சொல்லிவிட்டு இது வந்து நான் ஜீசஸ்க்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்ணுற ஒரு விஷயம். ஸோ இந்த வேர்ஸில் என்ன சொல்கிறாருன்னா ஜீசஸ், அதாவது ஒரு பழைய துணியில் இப்போ கிழிஞ்சிச்சுன்னா நம்ம ஒட்டு போடுவாங்க, இல்லைன்னா டான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ஒட்டு போடும்போது பழைய துணியில் வந்து ஒரு புது துணியோட பேட்ச், பழைய துணி கிழிஞ்சிருச்சு, அதை ஒட்டு போடுறதுக்கு ஒரு புது துணியை விட்டு வச்சு நம்ம அதை ஒட்டு போட்டோன்னா என்ன ஆகும்னா, அந்த துணி ஷ்ரிங்க் ஆகும்போது அந்த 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 கிழிஞ்சு போனது இன்னும் வேர்ஸ் ஆகிடும். என்ன சொல்ல வர்றாருன்னா, பழைய துணியும் புது துணியும் ஒட்டு போட முடியாது, ஒன்றா சேராது. அதுதான் அதோட க்ரக்ஸு. ஜீசஸ் நிறைய பேரபிள்ஸில் தான் பேசுவார். அதே மாதிரி வந்து இந்த வைன், அந்த துருத்தி. ஸோ பழைய வைனை வந்து நம்ம வந்து ஒரு புது துருத்தியில் போட முடியாது. போட்டால் அது வந்து அந்த அந்த துருத்தி வந்து it will expand and இதாகிடும். வைன் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால அந்த துருத்தி இதாகிடுன்றாங்க. ஸோ ஜீசஸ் பேசிக்காக என்ன சொல்ல வர்றாருன்னா, புது ஒயினை வந்து பழைய துருத்தியில் போடக்கூடாது. நியூ ஒயினை வந்து ஓல்டு, அந்த ஓல்டு பாட்டில் கிடையாது, துருத்தின்றது அந்த லெதரில் வர இது, அந்த எக்ஸாம்பிள் அது. ஸோ அந்த துருத்தி வந்து இந்த ஒயின் எக்ஸ்பேண்ட் ஆகிறனால அது கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதெல்லாம் ஏன் சொல்ல வராரு அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? ஏன் இந்த பழசையும் புதுசையும் ஒன்றா சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? பழசு வேணான்னு சொல்லலை, பழசு பழசு தான், புதுசு புதுசு தான். இப்போ வந்து பழசு வந்ததுக்கப்புறம் நம்ம புதுசு வேணான்னு சொல்கிறதோ, இல்லை புதுசு வந்ததுக்கப்புறம் பழசையும் புதுசையும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவேன்னு சொல்கிறதோ, இது வந்து செட் ஆகாது. ரொம்ப குழப்பறனோ, குழம்பாதீங்க, தெளிவாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பைபிளை இப்படி வச்சுருங்க, ஓகேவா? இந்தியன் ஹிஸ்ட்ரி எடுத்துப்போம். இப்போ எதுக்கு இந்தியன் ஹிஸ்ட்ரி அப்படின்றீங்களா? எடுப்போமே. இப்போ இந்தியன் ஹிஸ்ட்ரியை வந்து ஒரு இந்தியனா, ஓகேவா, நான் வந்து என்னோடய நாட்டோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சிக்க வேண்டியது கட்டாயம். கட்டாயம் மட்டும் இல்லை, நம்ம தெரிஞ்சே ஆகணும். ஸோ இந்தியன் ஹிஸ்ட்ரி நான் படிக்கும்போது ஸ்கூல்லேருந்து நம்ம படிச்சுட்ருப்போம். ஸோ டோட்டலாக நம்மளோட ராஜாக்கள், நம்ம நாடு, அதோட ஜியோகிராஃபிக்கல் கண்டிஷன்ஸை ஜியாகிரஃபியில் பார்க்குறோம். ஹிஸ்ட்ரியில் பார்க்கும்போது நம்ம டோட்டலாக இந்தியா பற்றி நம்ம ஆரம்பத்துலேருந்து யார் யாரெல்லாம் நம்ம ஆண்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. நீங்கள் முகல்ஸ் எடுத்துக்கோங்க, மராத்தாஸ் எடுத்துக்கோங்க, மௌரியர்கள் எடுத்துக்கோங்க, கிருஷ்ணதேவராயா எடுத்துக்கோங்க, அசோகா the great எடுத்துக்கோங்க, சிவாஜி இது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஊர் சோழ சேர பாண்டியன் எடுத்துக்கோங்க. அவங்க பண்ண சாகசங்கள், அவங்க என்னென்ன பண்ணாங்க, நம்ம நாட்டில் எப்படிலாம் ஆண்டாங்க, அவங்களோட ஹிஸ்ட்ரி. அப்புறம் வேறு யாரை சொல்கிறது, என்ன வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், திப்பு சுல்தான், ஜான்சி கி ராணி, இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இத்தனை பேரோட ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணும். நம்ம நாட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. முதல் வந்து ஆங்கிலேயருக்கு வரத்துக்கு முன்னாடி எப்படி, அப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்ததுக்கப்புறம் அவங்க எப்படி ஒவ்வொருத்தர் கூட, டச்சு கூட, போர்ச்சுகீஸ் கூடயும், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கூடயும், ஃப்ரெஞ்சு கூடயும் எவ்வளோ வார் நடந்துச்சு, நம்மளுக்காக எவ்வளோ தியாகங்கள் பண்ணாங்க, என்னெல்லாம் ஆண்டாங்க, எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும். இது தெரியலன்னா நம்ம இந்தியனே கிடையாது. அது முடிச்சதுக்கப்புறம் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ், போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ், இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்தது, யாரெல்லாம் வந்தாங்க, எல்லாரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஒரு நம்மளுக்கு வந்து அந்த அதுதான் வந்து நம்ம ஒரு இந்தியனாக நம்ம வந்து அதை மதிக்கிறோம். ஸோ அந்த ஃபுல் இந்தியன் ஹிஸ்ட்ரியை வந்து ஃபுல்லாகவே மதிக்கிறோம். இப்போ இதுதான் இந்தியன் ஹிஸ்ட்ரி புக்குனா இதை ஃபுல்லாகவே நான் மதிக்கிறேன், ஓகேவா? அதாவது டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் இது இந்தியன் ஹிஸ்ட்ரி நம்ம நாடோட முதல் அத்தியாயத்துலேருந்து இப்போ 2024 வரைக்கும் என்ன நடக்குதுன்ற வரைக்கும் டோட்டலாக இந்தியா பற்றி தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். இப்போ நான் வந்து எதை ஃபாலோ பண்ணுறதுன்றது தான் இப்போ கேள்வி. நான் மதிக்கிறேன், நான் வந்து போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ், ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் நான் பார்க்குறேன். இந்த ப்ரீ இண்டிபெண்டன்ஸில் பண்ணவங்க எல்லா விஷயங்களையும் நான் மதிக்கிறேன். அப்போ வந்து மொனாக்கி என்ன அப்படின்னா ராஜாக்கள் தான் நம்மளை ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது போய் டெமோக்ரஸி வருது, மக்கள் ஓட்டு போட்டு தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, ரூல்ஸ்லாம் மாறுது. இப்போ நான் டெமோக்ரஸி வந்தனால என்னோடய ராஜாக்களை நான் மதிக்கலன்ற அர்த்தம் கிடையாது. பட் அவங்க ரூல் பண்ண முடியாது, ராஜாக்களோட ஃபேமிலியோ அவங்களோட இதோ ரூல் பண்ண முடியாது. இங்கே டிக்டேட்டர்ஷிப் கிடையாது. இங்கே வந்து ஹிட்லர் மாதிரியோ இல்லை கம்யூனிசமாக கிடையாது. இங்கே வந்து டெமோக்ரஸி. இப்போ டெமோக்ரஸிக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ ரூல்ஸ்லாம் இருக்குது. இல்லை நான் பழைய ரூல் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படி பார்த்தா பழைய காலத்தில் பார்த்தா அவங்கவுங்க வந்து என்ன வேலை செய்கிறாங்களோ அதை வச்சு தான் அவங்களோட ஜாதி இருந்தது. மேல் ஜாதி கீழ் ஜாதின்றது அது வச்சு தான் இருந்தது. உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, இவன் இந்த வேலை பார்க்குறான், அவன் அந்த வேலை பார்க்குறான், வேலையை வச்சு தான். வணிகம் பண்ணுறவங்களுக்கு ஒன்று, இப்படி இப்படி சொல்லிகிட்டே போகலாம். சண்டை போடுறவங்களுக்கு ஒன்று, பண்டிதர்களுக்கு ஒன்று, சாஸ்திரம் சொல்கிறவங்களுக்கு ஒன்று, கீழ் வேலை செருப்பு தைக்கிறவங்களுக்கும் கூட்டுறவங்களுக்கும் பெருக்கிறதுக்கும் சாக்கடை ஆள்றவங்களுக்கும் ஒன்று. இப்படியே தான் வந்து ஜாதின்றது. நான் ஜாதி பற்றி பேச வரல, பட் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ அது வந்து ராஜாக்கள் காலத்தில் இருக்குது, இந்தியன் ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்குது, அதை நான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது முடியாது. ஏன்னா அது இன்றைக்கி வந்து அது ஒரு க்ரைமு, அன்டச்சபிலிட்டி is crime. இப்போ வந்து எல்லாமே மாறிடுச்சு, சட்டங்கள் மாறிடுச்சு. இன்றைக்கி நான் டெமோக்ரஸி சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அந்த டெமோக்ரஸியை தான் நான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இல்லை அதை பழையபடியே இல்லை வந்து அப்போ ஆண் ஆதிக்கம் அதிகமாக இருந்தனால ஒரு ஆண் இறந்துட்டாருன்னா மனைவி வந்து கூடிய உடல் கட்டை இறங்கணும், அதை நான் இப்போ ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது இருந்துச்சு, அந்த காலத்தில் இருந்துச்சு, இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? இல்லை நான் வந்து பெண்களை வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, இப்படி நிறைய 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 இது இருக்குது. ஓகே, அந்த காலகட்டத்தில் அது இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நிறைய சட்டங்கள் வந்துருச்சு. அதுக்காக தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்துருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எதை நான் ஃபாலோ பண்ணணும்? நான் இப்போ ஓட்டு போட்டு, இப்போ ஓட்டர் ஆதார் கார்டு வாங்கிட்டு, ஓட்டர் ஐடி வாங்கிட்டு ஓட்டு போட்டு என்னோட ஏரியாவில் இருக்க கவுன்சிலராக இருக்கட்டும், என்னோடய எம்எல்ஏவாக இருக்கட்டும், என்னோடய மந்திரியாக இருக்கட்டும், என்னோடய சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், என்னோடய ப்ரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், நான் அவங்கள செலக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. எல்லாம் மாறிடுச்சு. ஸோ இப்போ நான் டெமோக்ரஸி தான் ஃபாலோ பண்ணணும் தவிர மொனாக்கியை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க முடியாது. என்னடா லூஸ்தனமாக இப்படி பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? பாயிண்ட்டுக்கு வரேன். ஃபுல் ஹிஸ்ட்ரி புக்கை நான் வந்து படிக்கிறேன், ஃபுல் ஹிஸ்ட்ரி புக்கை நான் மதிக்கிறேன், என்னோடய ராஜாக்களை மதிக்கிறேன், எல்லாத்தையும் மதிக்கிறேன். பட் இப்போ மாறினதுக்கப்புறம் என்னவோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்படி பார்த்தா எப்படி post independence, I mean pre independence, post இண்டிபெண்டன்ஸ்னு அப்படி நான் வந்து ஹிஸ்ட்ரி புக்கை ரெண்டாக பிரிக்கிறேனோ, அதே மாதிரி ஓல்ட் டெஸ்டமெண்ட் நியூ டெஸ்டமெண்ட் அப்படின்னு இது ரெண்டாக பிரிக்கிறோம். ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில் இருக்கிறது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும், அது எல்லாத்தையும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், எல்லாமே கரெக்டு. ஆனால் நான் எதை ஃபாலோ பண்ணணும்? நியூ டெஸ்டமெண்ட்டில் ஜீசஸ் வந்ததுக்கப்புறம் சில விஷயங்கள் சொல்கிறாரு, அதை ஃபாலோ பண்ணணுமா, இல்லைனா ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை ஃபாலோ பண்ணணுமா? சுற்றி கித்தி அப்படி இப்படின்னு பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன்ல. வாங்க ஒன்று வீடியோக்குள்ளே போய் நிறைய பேசுவோம். என்ன பிரதர் தேவையில்லாத சர்ச்சையை கொண்டாடுறீங்க? ஃபுல் பைபிள் ஆவியானவர் கொடுத்தது, ஃபுல் பைபிள் வந்து ஃபாலோ பண்ண ஆவியானவர் கொடுத்தது தான். நான் இல்லை நான் சொல்லவே இல்லை, அதெல்லாம் நான் தப்பாகவே சொல்லலை. ஓல்ட் டெஸ்டமெண்ட்டு ராங்கு அதெல்லாம் சொல்லவே இல்லை. எதை ஃபாலோ பண்ணுறதை நான் கேட்டுட்ருக்கேன். பிரதர் ஃபுல் பைபிள் ஆவியானவர் கொடுத்துருன்னு சொல்லிட்டு இருக்காரு, அப்போ நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணால் எப்படி? ஃபுல்லாக தான் ஃபாலோ பண்ணணும். அப்படியா? அப்போ மோசே வந்து ஒரு பொண்ணு விபச்சாரத்தில் ஈடுபட்டால் கல்லாலே அடித்து கொல்லுன்றாரு. ஜீசஸ் வந்து உங்களில் யார் பாவமே செய்யாமல் இருக்கீங்களோ அவங்க கல் எடுத்து போடுங்கன்றாரு. ரெண்டும் பைபிளில் தானே இருக்குது பிரதர். நான் என்ன பிரதர் பண்ணுறது, எதை பிரதர் ஃபாலோ பண்ணுறது? ஒரு வாட்டி வேணால் கல்லால் அடிச்சுக்கிறேன், ஒரு வாட்டி மன்னிச்சுக்கிறேன் அப்படி சொல்லட்டுமா? இல்லை கண்ணுக்கு கல், கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லுன்றாங்க மோசஸ் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில். அப்போ நியூ டெஸ்டமெண்ட்டில் ஜீசஸ் வந்து மன்னி, உன்னோட விரோதிகளை மன்னின்றாரு. என்ன பண்ணலாம்? ஒரு நாளைக்கு வேணால் அது பண்ணிக்கலாம், ஒரு நாளைக்கு இது பண்ணிக்கலாமா? அப்படியா? இல்லை அந்த காலத்தில் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில் இருந்த ராஜாக்கள் எல்லாம் வந்து சாலமன்லேருந்து தாவீதுலேருந்து முக்கால்வாசி பேர் டசன் கணக்கில் பொண்டாட்டி வச்சுருந்தாங்க. கான்கியூபைன்ஸ்னால் தமிழில் சொன்னால் உங்களுக்கு தப்பாக தெரியும், ஸ்மால் ஹவுஸ், டீசெண்டாக சொல்லணும் இல்லையா? இல்லைனா அதுக்கு வேறு கோச்சிப்பீங்க. ஸ்மால் ஹவுஸ், சின்ன வீடு, இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ ஜீசஸ் வந்து நீயும் மனைவியும் கணவனும் ஒரே சரீரம், கணவன் வந்து மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கணும், இப்படிலாம் சொல்கிறாரு. யாரை ஃபாலோ பண்ணுறது? ரெண்டும் ஒரே பைபிளில் தானே இருக்குது பிரதர். ஆனால் நம்ம இஷ்டத்துக்கு மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிப்போம். தசனபாகம் இருக்குது, மலாக்கியில் சொல்லியிருக்கிறாங்க. அன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு ஒரு ஊழியம் பண்ணுற அந்த அம்மா வந்து கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. ஜீசஸ் தசனபாகத்தை பற்றி சொன்னாரான்னு கேட்டால் அவங்களுக்கு இல்லை. அது யார் சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்கன்ற நோக்கம் நம்மளுக்கு தெரியும். நிறைய பேர் ஏற்கனவே பாஸ்டர்ஸு, பாஸ்டர் அம்மாக்கள் நிறைய பேர் என் மேலே கோபமாக தான் இருக்கிறாங்க, என்னென்ன வேணால் பேசுகிறாங்க. நான் ரொம்ப நான் வந்து யாருக்கு உண்மையாக இருக்கணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். நான் ஜீசஸ்க்கு உண்மையாக இருக்கணுமா, இல்லை என் பாஸ்டருக்கு உண்மையாக இருக்கணுமா? என் பாஸ்டர் நான் திட்டல, நான் பைபிளில் இருக்க சொல்கிறேன், அவ்வளோதான். இதனால அவர் கோச்சிக்கிட்டாருன்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது வெளியே நான் நிறைய இடத்துல பாஸ்டர்ஸ்லாம் கூப்பிட்றாங்க ப்ரேயர் மீட்டிங்க்கெலாம். அங்கே போகும்போது சொல்கிறேன், காணிக்கலாம் வேண்டாங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னா அவங்க கோச்சிக்கிறாங்க. அதை சொல்ல வரேன். ஸோ நம்ம எதை ஃபாலோ பண்ணுறது? அப்போ நம்மளுக்கு வேண்டியதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறது வந்து ஓகேவா நான் கேட்குறேன். அப்போ ஜீசஸ் சொன்னது அதுதான். ஜீசஸ் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, நீ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண முடியாது. ஜீசஸ் வந்து 10 கமாண்ட்மெண்ட்ஸ், மோசஸ் சொன்ன 10 கமாண்ட்மெண்ட்ஸையும் ஃபாலோ பண்ணு. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் வந்து ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் வந்து யூதர்களுக்கு, ஜூஸ்க்கு. நான் யூதன் கிடையாது, பைபிள் இருக்குது, நீ யூதன் இல்லாமல் நீ யூதன் சொன்னான்னா உனக்கு ஐயோன்ட்டு இருக்குது. நான் யூதன் கிடையாது, நான் ஜென்டைலு. நீங்கள் நான் ஜென்டைல்ஸ். நம்மளாம் பைபிளை தொடவே கூடாது. அந்த மகாபரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன் இருக்குது, எவனா உள்ளே போனால் வெட்டி போடலான் இருக்குது பைபிளில், ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில். ஆனால் ஜீசஸ் நம்மளுக்காக உயிரை விட்டு குரூசிஃபை ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன் ரெண்டாக கிழிஞ்சிருச்சு. நம்ம திருப்பி அந்த ஸ்க்ரீனில் வந்து ஒட்டு போட்டுட்ருக்குறோம். ஐயோ கிழிஞ்ச ஸ்க்ரீன் நம்ம ஒட்டு தைப்போமே அப்படின்னு. அதான் ஜீசஸ் தெளிவாக சொல்கிறார்ல, பழைய துணியில் புது துணியை நீ ஒட்டு போட்டால் கிழிஞ்சிரும், முடியாது, வேஸ்ட்டு. பழைய வைனை வந்து புது பாட்டில் ஊற்ற முடியாது, புது வைனை பழைய பாட்டில் ஊற்ற முடியாது. அப்போ இதுக்கு வேறு அர்த்தம் பிரதர். என்ன அர்த்தம் பிரதர் சொல்லுங்கள், என்ன அர்த்தம்? உங்கள் பழைய வாழ்க்கையும் புது வாழ்க்கையும் என்ன பேசிகிட்டு இருக்கோம் நம்ம? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஒன்று சொல்கிறோம். அது இல்லாமல் இன்னொன்று சொல்லிடுறாரு ஜீசஸ், நான் என்ன தான் உங்களுக்கு நியூ வைன் கொடுத்தாலும் உங்களுக்கு பழசு தான் பெட்டர்னு சொல்லுவீங்க. நம்ம என்ன தான் சொன்னாலும் இல்லை பிரதர் நீங்களாம் பேசாதீங்க அப்படின்னு நிறைய கிறிஸ்டியன்ஸுக்கே வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது, பெரிய ஒரு ஆர்குமெண்ட்டாக இருக்குது, இல்லை சண்டையில் முடியுது. நான் வந்து ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை வந்து நீங்கள் படிக்கவே படிக்காதீங்க தப்புன்னு சொல்ல வரல. அப்போ உங்களுக்காக பண்ண ஜீசஸ்க்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்ன்றீங்க, அதை நீங்கள் செலக்டிவாக ஃபாலோ பண்ணுவீங்களா? ஓகே, இதெல்லாம் மோசஸ் சொன்னதை ஃபாலோ பண்ணலாம், இதெல்லாம் ஜீசஸ் சொன்னதை ஃபாலோ பண்ணலாம், இதெல்லாம் இப்படி எடுத்துக்கலாம், அதெல்லாம் அப்படி எடுத்துக்கலாம், இது இப்படி அது அப்படி. இப்போ நான் வந்து இல்லை நான் வந்து இப்போ டெமோக்ரஸிலாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். நான் வந்து ராஜா காலத்தில் எனக்கு என்ன இந்தியன் ஹிஸ்ட்ரியில் என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் ராஜாக்கள் பேர்லாம் இருக்குல்ல, அப்போ சும்மா இருக்கா? ஹிஸ்ட்ரியிலேருந்து எடுத்துட்டாங்களா? என்ன பிரதர் பேசுகிறீங்க? நான் பழசு தான் ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஜாதி இந்த மீன் இப்போ புருஷன் இறந்ததுக்கப்புறம் என் பொண்டாட்டியை வந்து நான் நெருப்பில் தள்ளி விடுவேன், சதி பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னு வந்து நான் பழைய கதையை நான் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? எல்லாம் மாறுது, நம்ம புது மனுஷனாக மாறுறோம். அதுதான் ஜீசஸ் சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து நான் வந்து இது சிறந்ததா அது சிறந்ததான்னு நான் பட்டிமன்றம் நடத்தலை, நான் சத்தியமாக பட்டிமன்றம் நடத்தலை. ஜீசஸ் என்ன சொன்னாருன்னு தான் சொல்கிறேன். ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் நிறைய வேர்சஸ் அவர் கோட் பண்ணுறாரு, எல்லாம் ஓகே. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு நான் வேணான்னு சொல்ல வரல, ஃபாலோவிங் இதுன்னு தான் நான் சொல்ல வரேன். இந்தியன் ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு ராஜாங்கள் பற்றியும் நம்மளுக்காக உயிரை விட்டுருக்காங்க, நிறைய பேர் நம்மளுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க, இண்டிபெண்டன்ஸ்க்காக உயிரை விட்ட எத்தனையோ ராஜாங்க இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுறது நிஜமாலுமே வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லது. பட் அந்த காலகட்டத்தை அந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. அதெல்லாம் வேண்டாம், இப்போ நான் வந்திருக்கேன், நம்ம இனிமேல் இந்த ரூல் தான் அப்படின்ட்டு நம்மளுக்கு டெமோக்ரஸியில் ரூல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜீசஸ் பழசு இல்லைப்பா, இப்போ தான் நான் சொல்கிறதில்ல, இதுதான் நீ கொடு, ஏழைங்களுக்கு கொடு, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடு, ஊழியக்காரங்க கஷ்டப்படுற ஊழியக்காரங்களுக்கு கொடு, கஷ்டப்படுற ஊழியக்காரங்களுக்கு கொடு. திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஸோ இது வந்து நீ வந்து இந்த சர்ச்சுக்கு போனால் அந்த சர்ச்சுக்கு போகக்கூடாது, நீ இங்கே வராத அங்கே வராத. நான் என்ன சொன்னேன், நீ சர்ச்சுக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு 4-5 பேர் ஒன்றா கூடி ப்ரே பண்ணாலும் பரவாயில்ல, அது உங்கள் இஷ்டம். ஸோ இது வந்து ஒரு ரூலாக போட்டு அதை வந்து அதனால் ஆதாயப்படுறவங்க பல பேர். ஆனால் இதனால் இயேசு என்ன சொன்னார்ன்றதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். என்னதான் அவர் வந்து அவர் ரத்தத்தை நம்மளுக்கு வந்து ஒயினாக கொடுத்தாலும் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், இது வேண்டாம், இந்த ரத்தம் ஒயின் புது ஒயின் வேண்டாம், பழைய ஒயின் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. நம்ம சொல்லுவோம் ஜீசஸ் பைபிளில் ஒரு வேர்ஸ்லேயே சொல்கிறார். அப்போ என்ன பிரதர் பண்ணுறது? யாரை ஃபாலோ பண்ணுறது? யாரையும் ஃபாலோ பண்ண வேண்டாம், எந்த மனுஷனையும் ஃபாலோ பண்ண வேணாம். Don't try to ape your pastor, don't try to ape. ஏப்புன்னா வந்து அவங்கள அப்படியே வந்து நீங்கள் வந்து காப்பி அடிக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு உள்நோக்கம் இருக்கும், ஓகேவா? உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க என்னென்னா வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லி ஏழைங்களுக்காக தியாகத்தோட ஊழியம் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஓகேவா? அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. சும்மா வந்து அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மேலே பொறாமைப்படுறது, அவங்களோட ஸ்தாபனத்தை மட்டும் பெருசாக்கணும்னு நினைக்கிறவங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஐயோ குய்யோ குய்யோ தான். ஸோ நான் அதில் ஒன்று ரொம்ப தெளிவாக இருக்கேன், don't try to please human. அது யாராக வேணா இருக்கட்டும், அது யாராக வேணா இருக்கட்டும், நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே ஒரு ரோல் மாடல் உங்களுக்கு ஜீசஸ் தெளிவாக இருக்குது. உங்களுக்காக அவர் தான். உங்கள் பாஸ்டரோ இல்லை நானோ இல்லை யாருமே வந்து உங்களுக்கு ரத்தத்தை சிந்தலை யாருமே. ஸோ நான் பாஸ்டர்ஸுக்கு அகேன்ஸ்டாக நான் வந்து பேசுகிறேன். பாஸ்டர்ஸ் அவங்கள மரியாதை கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரல. மரியாதை கொடுக்கறதுக்கும் வெறித்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவங்களுக்கு ஃபேன் கிளப் ஆரம்பிக்கிறது, அவங்க தப்பு செஞ்சாலும் அதெல்லாம் வந்து இப்போ ஜாஸ்தி போயிட்டுருக்குது. இன்றைக்கி நம்ம எல்லா விஷயங்களும் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பட் நான் அந்த டாபிக் போக விரும்பலை. அதே மாதிரி அப்போ ஓல்ட் டெஸ்டமெண்ட்டு தப்புன்னு சொல்கிறீங்களா? ஓல்ட் டெஸ்டமெண்ட்டு தப்புன்னு சொல்லவே இல்லை. அப்படின்னா நான் இந்தியன் ஹிஸ்ட்ரியை தப்புன்னு சொல்கிறேன்னா இல்லை, யாரை ஃபாலோ பண்ணணுன்னு தான் சொல்ல வரேன். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் பைபிளில் இருக்க ஆவியானவர் கொடுத்தது தான் ஃபுல்லாக ஓகே, எல்லாம் கரெக்ட், எல்லாமே தெரியணும், எல்லாம் படிக்கணும். பட் யாரை ஃபாலோ பண்ணணும், எது வேணும் எது வேணாம். பைபிளில் சில கேரக்டர்ஸ்னால் இப்படிலாம் இருந்தாங்க, இப்படி இருக்கக்கூடாதுன்றது சில கேரக்டர்ஸ் இருக்குது. பைபிளில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் நம்ம ஃபாலோ பண்ண முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் இல்லை பைபிளில் தான் ஒரு பேர் இருக்குது, அதுக்காக நான் அப்படி பண்ணுவேன்னு சொல்ல முடியுமா? சில பேர் மாதிரி இருங்க, சில பேர் மாதிரி இல்லாதீங்க. பைபிளில் இருக்க எல்லா கேரக்டர்ஸும் ஓல்ட் டெஸ்டமெண்ட்லேருந்து ரெவலேஷன் வரைக்கும், அதை நீங்கள் வந்து பழைய ராஜாக்களாக இருக்கட்டும், அது வந்து மோசஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜாஷுவாவாக இருக்கட்டும், சாம்சனாக இருக்கட்டும், டேவிடாக இருக்கட்டும், அப்படியே நீங்கள் அடிக்கிட்டே போகலாம். அது நியூ டெஸ்டமெண்ட்டில் வந்து சீஷர்களை அப்படியே அடிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக தப்பு செஞ்சுருப்பாங்க. அந்த தப்பு வந்து பைபிளில் இருக்கும். ஸோ அவங்க செஞ்சாங்கிறதுக்கு அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் தப்பே செய்யாமல் பரிசுத்தமாக இருந்த ஒரே ஒருத்தர் இயேசு மட்டும்தான். ஸோ ஆப்வியஸாக அவரை தான் ஃபாலோ பண்ணணும். அவரை ஃபாலோ பண்ணும்போது அவர் சொல்கிறத தானே ஃபாலோ பண்ண முடியும். ஒரு மனுஷனை ஃபாலோ பண்ணுறீங்க, ஜீசஸை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அவர் சொல்கிறத தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? அதை தான் சொல்ல வரேன். ஜீசஸ் என்ன சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஜீசஸ் என்ன சொன்னார்? பழைய துணியை புது துணியை போட்டு ஒட்டு போட முடியாது, பழைய துருத்தியில் புது வைனை ஊற்ற முடியாது. ஆனால் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு பழைய வைன் தான் வேணும்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு ஜீசஸ் இந்த வீடியோ பார்த்து சொல்கிறவங்கள பற்றியும் அன்றைக்கே சொல்லிட்டார். ஸோ ஜீசஸ் வந்து ரொம்ப வந்து ஜென்டிலான ஒரு காட். அவர் வந்து சாய்ஸஸ் கொடுப்பார். எதுவுமே வந்து நீ பண்ணியே ஆகணும், இல்லை கண்ணை குத்துவேன் மூக்கை குத்துவேன்லாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு சாய்ஸை கொடுத்துருக்காரு, உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எது பண்ணாலும் ஜீசஸ் என்ன சொல்கிறாரோ அவர் சொல்கிறத பற்றி பண்ணிங்கன்னா அவர் என்றைக்குமே உங்க கூட இருப்பார். You know why? Jesus loves you and I love you.